ஐந்தொழில்களான ஆக்கல், காத்தல், மறைத்தல், அழித்தல், அருளல் என்பவையும், ஐம்பெரும் பூதங்களான பூமி, ஆகாயம், காற்று, நீர், நெருப்பு ஆகியவைகளின் அம்சமாக நிர்வாண ரூபமாகவும் சுவான வாகனராகவும் அக்னி ஜுவாலகேசராகவும் கங்கையை தலையில் தாங்கியவராகவும் சந்திரனை தரித்து சர்ப்பகபால மாலை அணிந்து சிவந்த மூன்று கண்களை கொண்ட முக்கண்ணராக கைகள் மற்றும் கால்களில் ஜல் ஜல் என்று ஒளி எழுப்பும் நவரத்தின மணிகளால் நிரப்பப் பெற்ற தண்டைகளை அணிந்தவராகவும் நான்கு கரங்களில் நாகபாச டமருக திரிசூல பிரம்ம கபாலம் ஏந்தியவராகவும் கோரை பற்களுடனும் உக்கிரமாக தன்னை அன்புடன் நாடி வந்து வேண்டுவோருக்கு கருணைமலை ஒளிபவராகவும் மேலும் அவர்களுக்கு தேவையான 64 கலைகளையும் 64 செல்வங்களையும் வாரி வழங்கும் வள்ளலாக திரிலோக சஞ்சாரியாக உலகை காக்கும் காவல் தெய்வம், அனைத்து துறையினருக்கும் தலைமை காவல் தெய்வமாக விளங்கும் மகா காலபைரவர்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இதே போல பல தெய்வங்களின் வரலாறுகள், தாலாட்டுகள், காவியங்கள், கும்மிகள் மற்றும் மந்திரம் தொடர்பான விடயங்களை அறிந்து கொள்ளணும்னா ராவணன் குரல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சிருக்கிறது மூலம் நாங்கள் போடுகின்ற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு வந்து சேரும்.